முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறையும் வரை அம்மா பக்தராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அதன் பின்னர் முழுவதுமாக Modi பக்தராக மாறிப்போனார். தர்ம யுத்தத்தை தொடங்கியது, சசிகலாவின் அரசியலுக்கு முடிவுரை எழுதியதும், தினகரனுக்கு ஸ்கெட்ச் போட்டது, எடப்பாடியோடு மீண்டும் கைகோர்த்ததும், எடப்பாடியை விட்டு பிரிந்ததும், தினகரன் சசிகலாவோடு மீண்டும் சேர்ந்தது என கடந்த 10 ஆண்டுகளில் பல அவதாரங்களை பாஜகவின் ஆசையோடு எடுத்தவர் தான் ஓபிஎஸ். அதிமுக முற்றும் முழுதாக இபிஎஸ் கைக்கு சென்ற போதும் கூட ஓபிஎஸ்க்கு ஆதரவாக எதையுமே செய்யவில்லை பாஜக. பாஜகவின் வாக்கை வேத வாக்காக வாழ்ந்து வந்த ஓபிஎஸ்ஐ பாஜக என்னவோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்கு போடும் ஆளாக மட்டுமே பயன்படுத்தி கொண்டது. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்குள் வரும் வரை எல்லாம் ஓரளவு நன்றாகவே போய்கொண்டிருந்தது. இபிஎஸ் கூட்டணிக்குள் வந்த பிறகு ஓபிஎஸ்ஐ தவிர்க்க ஆரம்பித்தது பாஜக தலைமை. அமித்ஷா இருமுறை தமிழகம் வந்த போதும் ஓபிஎஸ்ஐ சந்திக்க அனுமதி கொடுக்கவில்லை. அதே போல இப்போது உங்களை சந்திப்பது பாக்கியம் என்றும் கடிதம் எழுதியும் கூட ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்துவிட்டார் பிரதமர் Modi. இனி வேறு வழியே இல்லை என்பதை உணர்ந்து அடுத்த ஆப்ஷனை கையில் எடுத்துள்ளார் ஓபிஎஸ். இந்நிலையில் சென்னையில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் அவரது ஆதரவாளர்களுடன் சுமார் 3 மணி நேரம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தை அடுத்து ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் பண்ருட்டி ராமச்சந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தற்போது நடைபெற்ற கூட்டத்தில் 3 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதில் முதலாவதாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தனது உறவை முறித்துக் கொண்டது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் தமிழகம் முழுவதும் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்திக்க உள்ளார். எந்த கட்சியுடன் கூட்டணி என்பது தற்போதைய நிலையில் முடிவு செய்யப்படவில்லை. எதிர்காலத்தில் சூழ்நிலைக்கு ஏற்ப கூட்டணி அமைக்கப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது குறித்தும் எதிர்கால அரசியல் நிலவரம் உள்ளிட்டவை குறித்து ஆராய்ந்து தெரிவிக்கப்படும். தமிழகம் எத்தனையோ தேர்தலை சந்தித்துள்ளது. அதே போல 2026 தேர்தலையும் சந்திக்கும். அந்த தேர்தலில் மக்களை சரியான திசையில் வழிநடத்தி செல்லும் கூட்டணி அமையும். அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும். எங்களுக்கு உண்டான கருத்து வேறுபாடுகளை கலந்து பேசி ஒருமித்த கருத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பாஜக எங்களுக்கு என்ன செய்தது என்பதை நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அதை நாடே அறியும் என்று தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம் கூறுகையில், இன்று காலை அடையாறு பூங்காவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். நானும் நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இருவரும் ஒருவருக்கொருவர் வணக்கம் தெரிவித்துவிட்டு சென்றோம், அவ்வளவுதான் என்று தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அங்கம் வகித்து வந்தது. அண்மையில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தை அடுத்து அதிமுகவில் தன்னை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டும், அதற்காக எந்த நிபந்தனையும் விதிக்கப் போவதில்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் வெளிப்படையாகவே தெரிவித்திருந்தார். ஆனால் அவரது கோரிக்கையை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நிராகரித்துவிட்டார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அரியலூர் மாவட்டத்துக்கு வந்திருந்த பிரதமர் Modi யை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தருமாறு ஓ பன்னீர்செல்வம் கேட்டிருந்தார். ஆனால் அவரை சந்திப்பதற்கும் நேரம் ஒதுக்கப்படவில்லை. இதனால் ஓ பன்னீர்செல்வம் கடும் அதிருப்தியில் இருந்து வந்தார். இதனிடையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனது அரசியல் நிலைப்பாட்டை தனது ஆதரவாளர்களுடன் கலந்து பேசி முடிவை தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். அதன்படி இன்று தனது ஆதரவாளருடன் கலந்து பேசியதை அடுத்தும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவது என்ற முடிவை ஓ பன்னீர்செல்வம் எடுத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.